குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி, என்றும் குருவழியில். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த ஜூலை மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க, அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ், அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனலில் மாத பலன்கள், வருட பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை பாருங்க, நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக நட்சத்திரம் பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கையில் இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்குது, நம்மளுடைய ராசிக்கு எது எந்தெந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக இழுத்துக்கொள்ள முடியும். நிறைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஜாதகங்களை கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்குறதுக்கு நீங்கள் புக் பண்ணி பார்த்துக்கலாம். திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள், கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லைங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நமது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக நம்ம நட்சத்திர பலன்களோட பார்க்கலாம். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மேசம் ராசி ஜூலை மாத பலாபலன்களை பார்க்கையில் இப்போ பார்த்தோம் அப்படின்னா ராசிநாதன் சொல்லக்கூடிய உங்களுடைய செவ்வாய் பகவான் எதுலையும் தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாமல் எதிர்த்து கொண்ட செயலில் தீவிரமாக அதி தீவிரமாக அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வேகமான செயல்பாடு கொண்ட ஒரு அமைப்பு, எந்த எப்பேற்பட்ட எதிர்ப்பையும் தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மேசராசிக்கே உண்டான ஒரு ஒரு அமைப்பு. ஆனால் இருந்தாலும் மேசராசிக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது.
என்ன இவ்வளவு நாளாக இப்படி அவன் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் கூட மனதில் தோணலாம். என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட நான்கு மாதங்களா நீசகதியில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ என்ன ஆயிட்டாரு அப்படின்னா, மனக்காரகன் பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஐந்தாம் இடத்துல போய் அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய கேதுவோட போய் அமர்றாரு. அப்ப கேதுவோடு அமர்றார். பாம்பு கிரகம் ராகு கேது, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை, ராகுவை போய் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்புக்கு ஏற்றார் போல கேது பகவான் உங்கள் மனம் சார்ந்த தடுமாற்றத்தை உருவாக்குவார். மனம் சார்ந்த தடுமாற்றத்தை உருவாக்குவார். அப்ப குறிப்பாக எந்த முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னாலும் ஆலோசனை பெற்று எடுக்கணும். குறிப்பாக வேலை, தொழில், வருமானம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்களுடைய வெல்விஷர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள்ட்ட ஆலோசனை பெற்று செய்கிறது அப்படிங்கிறது நல்லது. மனக்குழப்பத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடிய அமைப்பு இப்போ வருது. இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார், விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப தொழில் விரயம், வியாபாரம் சார்ந்த விரயங்களுக்கு உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. உங்களுடைய இந்த குழப்பத்தை பயன்படுத்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பயங்கரமா இருக்குது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, மேசராசியை பொறுத்த வகையில வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்க அப்படின்னா செய்கிற வேலையை அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. என்ன சுவாமிகள் இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க போட்டு குழப்பிக்க வேணாம், கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா சூழ்நிலை அமைப்புகள் அப்படி இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த அமைப்புகளை அப்படியே நம்ம கண்டினியூ பண்றது நல்லது. நமக்கு இடையூறான மனசிற்கு பார்த்தீங்கன்னா சிரமத்தை தரக்கூடிய, கோபத்தை உருவாக்கக்கூடிய அல்லது மனஸ்தாபங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கூட வேலை பார்க்குற நண்பர்களால், உறவுகளால் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உருவாகுது. அப்போ பூர்வ புண்ணியம் அப்படிங்கிற இடத்துல, மனம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நமக்கு குழப்பம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. குழந்தைகள் சம்பந்தப்பட்டு வருது, வேலை தொழில் சம்பந்தப்பட்டு வருது, பா தாத்தா பாட்டி உறவுகள், அப்பா அம்மா உறவுகள் சார்ந்த அமைப்புகளில் வருது. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது தான் ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உருவாயிருக்கு.
ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஐந்து குடையவன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா தைரியம் வீரியம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். அசால்ட்டாக ஒரு தைரியமாக என்னதான் பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி போவீங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னாக்க சில நேரத்தில் ஒரு தடுமாற்றத்தை உருவாக்கிறோம். உங்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க, நல்ல விதமாக பயன்படுத்துங்க. வேலை, தொழில், வியாபாரத்துக்கு ஒரு புது முதலீடு செய்யறது, புது தொழில் தொடங்குறது, ஆமாம், தொழில் சார்ந்த அமைப்புகளில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யலாம். மற்றபடி உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது சப்போர்ட் இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கவனம் எடுத்துக்கங்க. இரண்டாவதாக உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கூடுதல் கவனம். அதுவும் பார்த்தீங்கன்னா முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க தொழில் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிற விஷயத்தில் அதீத ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். ஆமாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட இருக்க நண்பர்கள் உறவுகள் மூலமாக அதீத ஆசைகளை உருவாக்கி கொண்டு போய் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களை ஒரு குழப்பமான மனநிலையை சிந்திக்க விடாமல் குழப்பமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதிலேருந்து ஆதாயம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மேச ராசிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். கவனம் எடுத்துக்கங்க. ஆமாம், செவ்வாய் கேது இணைவு அப்படிங்கிறது ஒரு குழப்பமான சூழ்நிலை, மனத்தடுமாற்றத்தை கொடுக்கும். இது பல்வேறு விதத்தில் பாதிக்கும். இதே சேம் காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க சனி பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல, தொழில்காரகன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த துறைகளில் கூடுதல் கவனம் இருக்கிறத இருக்கிறபடி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வாங்க, பெஸ்ட்டாக இருக்கும். புதுசாக செய்யணும்னா உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கங்க. அது இல்லாமல் தொழில் அனுபவம் மிக்கவர்களோட ஆலோசனை பெற்று செய்யுங்க. செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. நிறைய பேர் கேட்குற கேள்வி, புதுசாக வேலை கிடைக்குமா அப்படின்னா முயற்சி செய்யுங்க. வேலை அப்படிங்கிறதுல ஒரு கான்ஃபிடென்ட்டாக முயற்சி செய்ய கண்டிப்பாக வேலை உறுதியாக உண்டு. அடுத்து பெண்மணிகள், குடும்ப பெண்மணிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, குடும்ப பெண்மணிகளை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மேசராசி குடும்ப பெண்மணிகளுக்கு நினைச்சதை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். பேசக்கூடிய பேச்சுக்கு நல்ல மரியாதை. அதே நேரத்தில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்க குடும்ப உறவுகளில் விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. பொருள் வருமானம் சார்ந்த விஷயங்கள், மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது குடும்ப பெண்மணிகளுக்கு உருவாயிருக்கு. படிக்கிற குழந்தைகள் அப்படிங்கிறது படிப்பு சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. வழிபாடு அப்படின்னா விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடுகளை தொடர்ச்சியாக செஞ்சுக்கங்க. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் எப்படி இருக்கு? அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பலராலும் விரும்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியத்தை கைகூடும் வரை முயற்சி எடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கே விண்டான ஒரு அமைப்பு. கடுமையான உழைப்பாளி, கடுமையான சிந்தனையாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அப்பப்போ சிறு சிறு நோய் தொற்றுகளுக்கு அப்பப்போ ஆட்படுவீங்க. காய்ச்சல் வர்றது, தலைவலி வர்றது, சின்ன சின்ன இடையூறுகள், உடல் சார்ந்த இடையூறுகளுக்கு அகப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, மனம் சார்ந்த தடுமாற்றம், புது முயற்சிகள், புதுவிதமாக எதையும் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறத கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக முடிவெடுத்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து பரணி நட்சத்திரம். பெற்றோர்களை மதித்து நடத்தக்கூடிய பரணி நட்சத்திர அன்பர்கள் புகழ், பெருமை, அந்தஸ்து, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கலை இலக்கிய ஆர்வம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே வரக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய ரகசியங்கள் காக்கக்கூடியவராக நீங்கள் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல பேசக்கூடிய திறனால் பல்வேறு விதமான விஷயங்களை, பல்வேறு விதமான சூட்சமங்களை நீங்கள் கற்று வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பரணி நட்சத்திரத்துக்கே உண்டான ஒரு சிறப்பாக இருக்குது. அப்போ பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்படின்னா தரணி ஆளும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சுத்திறன் சம்பந்தப்பட்டவங்க, கலை இலக்கிய தொழில், இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ரொம்ப சிறப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பல்வேறு சாஸ்திர ஞானங்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் நல்ல கல்வித்திறன், நிலைத்த ஒரு தன்மை, எதுலையும் பார்த்தீங்கன்னாக்க நிர்வாக அமைப்புகள் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கார்த்திகை நட்சத்திரத்துக்கே உண்டான ஒரு சிறப்பாக இருக்குது. எந்த இடத்துலையும் தன்னை தனித்துவமாக காமிச்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு அமைப்பு. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா எடுக்கிற முடிவுகளில் தீ அதிதீவிர முயற்சி அப்படிங்கிறது தேவைப்படுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கமிஷன் தொழில்களில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா பேப்பர் டாக்குமெண்டேஷன் ஒர்க் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் இருக்கணும். ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கவங்க கூடுதல் கவனம் இருக்கணும். அரசு மற்றும் அரசு காரியங்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களோட முயற்சியை பொறுத்து நல்ல பலன் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாக மேசராசி அப்படிங்கிறது இப்படிப்பட்ட பலன்களோடு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, பிறப்பு ஜாதகத்தின் முழுமையான விவரம் எப்படி இருக்குது, ஆமாம் எதிர்காலம் குறித்த எப்படி இருக்கும், கடன் கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு வெளிநாடு யோகம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை பேஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.